ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா குக்கிங் வீடியோஸ்லாம் வந்து எதுவுமே கிடையவே கிடையாது. இன்றைக்கி வந்து ஒரு சேமிப்புக்கான சேவிங்ஸ்க்கான வீடியோ தான் வந்து சொல்லுவேன். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இது என்னென்னா பெரிய சார்ட்டாக போட்டு எழுதி வச்சுருக்கேன்ட்டு பார்க்குறீங்களா? இதில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நான் ஸ்டார்ட் பண்ணது வந்து இந்த சேவிங்ஸ் வந்து 13/5/2025 அஞ்சாம் மாதம் நான் ஸ்டார்ட் பண்ணேன். ஆனால் இதை இடையில இடையில வந்து நான் விட்டுட்டேன், கண்டினியூ பண்ணவே இல்லை. இப்போ இதில் வந்து பார்த்தீங்கன்னா 1 லேக்கான சார்ட் தான் நான் இதில் வந்து நான் போட்டு வச்சுருக்கேன். ஏன்னு பார்த்தீங்கன்னா நம்ம எவ்வளோ தான் காசு சேர்த்து வச்சாலுமே இல்லை பேங்க்கில் போட்டு வச்சாலுமே அது ஏதாவது ஒரு செலவுக்குன்னு நம்ம வந்து எடுத்துடுறோம். முக்கியமாக வந்து ஷாப்பிங் பண்ணலாம் போகிறோம் அப்படின்னும் போது காசு கொஞ்சம் குறையுது அப்படின்னா நம்ம கார்டு போட்டு நம்ம வந்து எடுத்துடுறோம். அதனால் பார்த்தீங்கன்னா இப்போ வந்து நான் இந்த மாதிரி போட்டு சேவிங்ஸ் பண்ணி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து ஆரம்பிச்சிட்டேன். ஃபஸ்ட்டு வந்து ஒரு 50,000 ரூபாய்க்கு நான் போட்டிருந்தேன். அது போட்டு நான் சேவிங்ஸ் பண்ணி அதுலேயுமே வந்து குட்டி குட்டி திங்ஸ் இந்த மாதிரி நான் வந்து வாங்கிக்கிட்டேன். இப்போ வந்து 1 லேக் வந்து நான் போட்டிருக்கேன். சார்ட் வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாகவே போட்டு என் கண்ணுக்கு தெரிகிற மாதிரி நான் வந்து இந்த மாதிரி போட்டு ஒட்டி வச்சுட்டேன். சேமிப்புன்றது நமக்கு வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்கும். ஆனால் செலவு செய்கிறது ரொம்பவே ஈஸியாக இருக்கும். சேமிப்பு பண்ணணும் அப்படின்னும் போது இந்த மாதிரி நீங்கள் போட்டு சார்ட் போட்டு நீங்கள் வந்து இப்போ நம்ம இதுக்கு வந்து உண்டியலில் வச்சுக்கிட்டு அதில் வந்து இதில் வந்து 500, 100, 200, 50 இந்த மாதிரி தான் நான் வந்து போட்டு வச்சுருக்கிறேன். 50 ரூபா வந்து பார்த்தீங்கன்னா லாஸ்ட்டாக போட்டு வச்சுருப்பேன். இதில் வந்து பார்த்தீங்கன்னா 100, 200, 500 இந்த 3 ரேட்டு மட்டும் தான் நான் மென்ஷன் பண்ணி போட்டு வச்சுருக்கிறேன். உங்களுக்கு நீங்கள் 2000 கூட சேவிங்ஸ் பண்ணுவீங்க அப்படின்னா 2000 கூட நீங்கள் இதில் வந்து ஆட் பண்ணி போட்டுக்கலாம். நான் கால்குலேட் பண்ணி கரெக்டாக நான் வந்து போட்டு வச்சுருக்கிறேன். இதே மாதிரி இந்த சைடில் வந்து பார்த்தீங்கன்னா 50 ரூபாயுமே வந்து நான் போட்டு வச்சுருக்கிறேன். போட்டு வந்து இதில் அடிச்சிருவேன். உண்டியலில் நான் ஒரு ஒரு பேமெண்ட்டும் போட போட இதில் வந்து இன்ட்டு மார்க் போட்டுக்கிட்டே வருவேன், நம்ம எவ்வளோ சேர்ந்துருக்கு அப்படின்ட்டு. அந்த டேட் வந்து பார்த்திங்கன்னா இந்த டேட் அடுத்த இயர்க்குள்ளே இந்த டேட்டு தான்லாம் வந்து கிடையவே கிடையாது. எவ்வளோ நாளுக்குள்ளே நம்ம எவ்வளோ சேர்க்குறோம் அப்படின்றதான் இதில் விஷயமே. அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து ஒரு உண்டியலுமே வந்து எடுத்துக்கிட்டேன். இது வந்து பூட்டுமே போட்டு பூட்டி வச்சுருக்கேன். இது உள்ளே வந்து பார்த்திங்கன்னா ஆல்ரெடி நான் சேவிங்ஸுமே பண்ண ஆரம்பிச்சிட்டேன். இந்த வீடியோ போஸ்ட் பண்ணுறதுக்கு வந்து கொஞ்சம் டிலே ஆகிடுச்சு. ஏன்னா இப்போ நம்மளோட இடையில வந்து பிஸ்னஸ்லாம் ஸ்டார்ட் பண்ணதுனால வந்து பார்த்திங்கன்னா அதிலே டைமிங் ரொம்ப போயிடுச்சு. இதில் வந்து பார்த்திங்கன்னா 500 ரூபாய், 200 ரூபாய், 100 ரூபான்னு வந்து நான் இதில் வந்து நான் போட்டு வச்சுருப்பேன். எனக்கு சில்லறை வேணும் அப்படிங்கிறப்ப வந்து என்ன செய்வேன்னா இதுலேருந்து 100 ரூபா, 200 ரூபா நோட்லாம் எடுத்துகிட்டு அதுக்கேற்ற மாதிரி 500 ரூபா நோட்டு இந்த மாதிரிலாம் எல்லாமே வந்து இல்லைனா வந்து நான் போட்டு வச்சுருவேன். ஃபஸ்ட்டு எழுதுனது Aafiya savings அப்படின்னு சொல்லிட்டு நான் போட்டு வச்சுருந்தேன். அதை அப்படியே தான் இன்னும் மெயின்டைன் பண்ணிகிட்ருக்கேன். சரி, இந்த தடவை வந்து நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக பேங்க்கில் சேர்க்கணும்னு நினச்சாலும் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து வைக்க முடியாது. அதனால் இப்படி நம்ம போட்டு நம்ம சேர்த்து வச்சுட்டு நமக்கு எப்பயாவது தேவைப்படுது அப்படிங்கிறப்போ இந்த உண்டியலில் நம்ம காசு எடுத்துக்கலாம். எடுத்துக்கிட்டு நம்ம கடனாக வாங்கியிருக்கோம் அப்படின்ற மாதிரி திரும்ப மறுபடியுமே இந்த உண்டியலில் வந்து நம்ம வந்து காசு போட்டுடணும். அப்படி தான் நான் வந்து பண்ணிகிட்ருக்கேன். இந்த உண்டியல் வந்து பார்த்தீங்கன்னா காயின்ஸு, அப்புறம் வந்து 10 ரூபாய், 20 ரூபாய், அப்புறம் 50 ரூபாய், இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த உண்டியலுமே ரெட் கலர் உண்டியலுமே வந்து போட ஆரம்பிச்சிருக்கேன்.
இது வந்து கிட்டத்தட்ட ஒரு கால் உண்டியல் அளவுக்கு ஃபுல்லாகவுமே வந்து ஆயிடுச்சு. அதுதான் உங்கள்கிட்ட காமிச்சிருந்தேன். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நான் அதில் மென்ஷன் பண்ணி அடிச்சிருந்த மாதிரி அதுக்கான பேமெண்ட் எல்லாமே தான் வந்து இதில் வந்து நான் போட்டு வச்சுருக்கிறேன். இதில் வந்து சும்மா அப்படியே நம்ம சுருட்டி போடும் போது இது ஃபுல்லான மாதிரி ஆகிடுது. அதனால் எப்பயாவது சில்லறை எடுக்கிறோம் அப்படின்னும் போது அதை திறந்து பார்த்து எல்லா பேமெண்ட்டையுமே இந்தமாரி ஒன்றாவே கலெக்ட் பண்ணி நான் வந்து இதுமாரி மடித்து வச்சுருவேன். 20 ரூபா நோட்டு இதெல்லாமே வந்து சும்மா போட்டு வச்சுருப்பேன். புதுசாக வந்து காயின் இருக்குது அப்படின்னா எனக்கு வந்து அதை இதில் அந்த கணக்கில் வந்து இதில் நான் சேர்க்கவே மாட்டேன். 10 ரூபா 20 ரூபா காயின் எல்லாமே வந்து புதுசு புதுசாக இருக்குது அப்படின்னும் போது அது செலவு பண்ணுறதுக்குமே மனசு வராது. அது பார்க்குறதுக்குமே கொஞ்சம் நல்லாயிருக்கும். எனக்கு அந்த ஹேபிட் வந்து இருக்குன்னு நான் வந்து சொல்லுவேன். புதுசாக நோட்டு புதுசாக காயின் இந்த மாதிரி இருந்துச்சுன்னா செலவு பண்ண மாட்டேன், அப்படியே வந்து பத்திரமா போட்டு வச்சுப்பேன். அதனால் சரி இந்த உண்டியல் நம்ம போட்டு வச்சுக்கலாம், ரெட் கலர் உண்டியலில் போட்டு வச்சா கூட நம்ம கால்குலேட் பண்ணும்போது எடுத்து மறந்துடுவோம் அப்படின்றதுனால நான் இந்த சில்வர் உண்டியலில் வந்து பார்த்தீங்கன்னா போட்டு நான் வந்து சேவிங்ஸ் பண்ண ஆரம்பிச்சிருக்கிறேன். உங்களுக்கு வந்து இந்த வீடியோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நீங்களும் வந்து கட்டாயம் ட்ரை பண்ணி பாருங்கள். 1 லேக் அப்படிங்கிறது அவ்வளோ சீக்கிரம் வந்து சேவிங்ஸ் பண்ண முடியாது. இந்த மாதிரி நம்ம போட்டு கையில் இருக்கிற காசை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து வச்சு இப்போ 10 ரூபாய் 20 ரூபா இருக்குது அப்படின்னா நீங்கள் அதை தொடர்ந்து சேர்த்து வச்சு 100 ரூபா சேர்ந்ததுக்கப்புறம் கூட வந்து நீங்கள் இதில் போட்டுட்டு அதில் உள்ள இந்த காலண்டரில் உள்ள சார்ட்டில் உள்ள அந்த 100 ரூபா உள்ளதை அடிச்சுட்டு கூட நீங்கள் இதில் போட்டு சேவிங்ஸ் பண்ணலாம். அதுவே வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சிறு துளி பெருவெள்ளம்னு சொல்லுவாங்க. கொஞ்சம் கொஞ்சமாக சேமிக்க சேமிக்க தான் வந்து உங்களுக்கு வந்து பேமெண்ட்டுமே வந்து இன்க்ரீஸ் ஆகும். அதே மாதிரி மனசில் வந்து ஒரு கோல் வச்சுக்கணும். நம்ம இந்த இயர்க்குள்ளே நம்ம இதை தவிர்த்து ஒரு பொருள் வந்து நம்ம வாங்கியே ஆகணும். இன்கேஸ் ஒரு கொலுசாக இருக்கட்டும் இல்லை கோல்டாக இருக்கட்டும், ஏதாவது ஒன்று மனசில் வச்சுக்கிட்டு நம்ம இன்றைக்கி இதை இந்த இதுக்குள்ளே நம்ம இதை வாங்கியே ஆகணும் அப்படின்ட்டு நீங்கள் வந்து கால்குலேட் பண்ணி வச்சுக்கிட்டு நீங்கள் செஞ்சீங்க அப்படின்னா உங்களுக்கு சூப்பராகவே வந்து சக்ஸஸ் ஆகும். அதே மாதிரி நான் சேவிங்ஸ் டிப்ஸ்லாமே வந்து நிறையா போட்டிருக்கேன். போஸ்ட் ஆஃபீஸில் எப்படி பணம் கட்டுறது அப்படின்னு சொல்லிட்டு அதனோட வீடியோவுமே கீழே வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், மறக்காமல் வந்து செக் பண்ணி பாருங்கள். பேங்க்கில் தான் காசு சேர்த்து வைக்கணும் அப்படின்லாம் வந்து கிடையவே கிடையாது. நீங்கள் வீட்டில் இருந்துக்கிட்டே உங்களுக்கு இந்த மாதிரி வந்து கையில் கிடைக்கிற காசை நீங்கள் இந்த மாதிரி போட்டு வச்சு கூட சேவிங்ஸ் பண்ணலாம். ஆனால் நமக்கு வந்து ஒரு டார்கெட் வச்சுக்கணும். நமக்கு வந்து இந்த இயர்க்குள்ளே நம்ம இந்த ஒரு திங்ஸ் வாங்கி ஆகணும் அப்படின்ற மாதிரி நம்ம போட்டு வச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு கையில் கிடைக்கிற காசை நீங்கள் போட்டு வச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ஈஸியாகவே சேவிங்ஸ் ஆகும். அதே மாதிரி 10,000க்கு அப்புறம் 20,000க்கு இந்த மாதிரி 1 லேக் தான் நீங்கள் சேமிப்பு பண்ணணும் அப்படின்லாம் கிடையாது. 10,000 கூட நீங்கள் வந்து 20 ரூபா 10 ரூபா 50 ரூபா 100 ரூபா இந்த மாதிரி கால்குலேட் போட்டு கூட நீங்கள் வந்து சூப்பராக சேவிங்ஸ் பண்ணலாம். இதுதான் உங்கள்கிட்ட ஒரு வீடியோ வந்து நான் ஷேர் பண்ணியிருக்கேன். ஏன்னா நான் சேவிங்ஸ் பண்ணுறதை நீங்களும் வந்து அதே மாதிரி நீங்கள் பண்ணி நீங்களும் வந்து பலனடையணும் அப்படின்றதுனால உங்களுக்கு அதை நான் வந்து ஷேர் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு ஸ்டார்டிங்கே பார்த்தீங்கன்னா 5000 ரூபாய் இந்த மாதிரி நீங்கள் வந்து டைம் டேபிள் போட்டு வச்சுக்கிட்டு நீங்கள் சேர்த்திங்கன்னா உங்களுக்கு ரொம்பவே வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அடுத்தடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா 5000 நம்மளால் சேர்த்துட்டோம், அப்புறம் 10,000 ரூபா போடலாம் அப்படின்ற மாதிரி உங்களுக்குமே வந்து ஒரு எய்ம் வந்துடும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நான் இப்போ வந்து கையில் கொஞ்சம் காசுமே வச்சுருக்கேன். அதை வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு காலம் வந்து பார்த்தீங்கன்னா 500 200 அப்புறம் 200 பெண்டிங் இருக்குது. அதனால் இப்போ என் கையில் வந்து ஒரு 800 ரூபா வச்சுருக்கேன். அதனால் 500 அப்புறம் 600 700 இந்த 200மே வந்து அடிச்சுக்கிறேன். ஒரு 100மே வந்து நம்ம வந்து அடிச்சுக்கலாம். ஏன்னா 200 அடிக்க முடியாதுன்றதுனால நான் வந்து இதில் வந்து ஒரு 100மே வந்து அடிச்சுக்க போகிறேன்.
எப்போதுமே எப்படின்னா நான் போடும்போது காசு போடும்போது வந்து பார்த்திங்கன்னா பார்ப்பேன், இந்த நம்ம கையில் எவ்வளோ காசு வச்சுருக்கோன்ட்டு பார்த்துட்டு அதுக்கேற்ற மாதிரி தான் வந்து போட்டு நான் வந்து அடிச்சுப்பேன். இப்போது 500, ஒரு 200, ஒரு 100, 800 ரூபாய் கரெக்டாக அடித்தா அது போட்டு போய் அடித்தாச்சு. நமக்கு வந்து நேர் நேராக காலம்ஸ்க்கு ஏற்ற மாதிரி நம்மளால் வந்து அடிக்க முடியாது. அதனால் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஃபஸ்ட்டு வந்து காலமில் வந்து ஒரு 200 ரூபாயுமே வந்து பெண்டிங்கில் இருக்குது. செகண்ட் காலமில் வந்து பார்த்திங்கன்னா இதில் கொஞ்சம் பெண்டிங் இருக்குது. ஒரு ஒரு காலமும் வந்து பார்த்திங்கன்னா நம்ம எவ்வளோ எவ்வளோ காசு வச்சுருக்கோன்ட்டு பார்த்து பார்த்துட்டு நம்ம வந்து அடிச்சுட்டு சேர்க்கும் போது ரொம்பவுமே வந்து ஈஸியாக இருக்கும்.
அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா நம்ம மந்த்லி மந்த்லி வந்து பார்த்திங்கன்னா எனக்கு ஒரு குட்டி பழக்கம் இருக்குது. எந்த விஷயமா இருந்தாலுமே வந்து நம்ம எவ்வளோ செலவு பண்ணுறோம் அப்படிங்கிறத எழுதுனா மட்டும்தான் நமக்கு இந்த மந்த் இவ்வளோ செலவு பண்ணியிருக்கோம் அப்படின்றது நமக்கு தெரியும். அதே மாதிரி வேஸ்ட்டாக என்ன செலவு பண்ணியிருக்கேன், வேணுங்கிற ஜாமான் என்ன செலவு பண்ணியிருக்கேன் அப்படின்றதுமே நான் வந்து கால்குலேட் பண்ணி வச்சுப்பேன். அடுத்த மந்த் வந்து பார்த்திங்கன்னா வேஸ்ட்டாக இருக்கிறத அப்படியே வந்து நான் வாங்க மாட்டேன்.
நெக்ஸ்ட் மந்த் வந்து பார்த்திங்கன்னா நம்ம எது எது வேஸ்ட்டுன்னு வாங்கியிருக்கோமோ அதை மட்டும் வந்து ஸ்கிப் பண்ணிவிடுவேன், வாங்க மாட்டேன். அதே மாதிரி உண்டியலில் நான் காசு போட்டாலுமே இந்த மந்த்துக்கு நம்ம எவ்வளோ போட்டிருக்கோம் அப்படின்றதுமே வந்து இதில் வந்து மென்ஷன் பண்ணிப்பேன். நம்மளுடைய கோலை வந்து நம்மளுமே வந்து அச்சீவ் பண்ண முடியும். அதனால் நான் வந்து இப்படி போட்டுருக்கேன். ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா 5000 போட்டிருந்தேன், அப்புறம் 10,000 போட்டிருந்தேன். சரி ஒரே டே நம்ம அந்த காசு போட்டு நம்ம அதனால் ஒரு பொருள் கூட வந்து உருப்படியாக வாங்க முடியலன்னு தான் சொல்லவே. அந்த சார்ட்லேயே உங்களுக்கு நான் காமிச்சிருப்பேன். ஒரு காலமுக்கு வந்து இதில் வந்து நம்பருமே மென்ஷன் பண்ணி வச்சுருப்பேன். அந்த ஒரு காலம் ஃபுல்லாகவே வந்து இவ்வளோ ரூபாய், இப்போ 23 அப்படின்னு போட்டிருந்தோம்னா நம்ம 2300 ரூபாய் இந்த ஒரு காலம் ஃபுல்லாக முடியுது அப்படின்னும் போது அதுக்கேற்ற மாதிரி நம்ம வந்து சேவிங்ஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து போட்டு வச்சுருப்பேன். உங்களுக்கு நான் காமிக்கிறேன். ஒவ்வொரு காலம்ஸ்க்கு நேராக வந்து பார்த்திங்கன்னா 23, 27, 23, 31 இந்த மாதிரி போட்டிருப்பேன். 2300 ரூவா, 2700 ரூவா, 2500 ரூவா இந்த மாதிரி இப்படி நீட் நீட்டாக பார்க்கும்போது நம்ம அதுக்கேற்ற மாதிரி ஒரு ஒரு காலமும் முடிக்கணும் அப்படின்றதுனால கொஞ்சம் கொஞ்சமாக வந்து காசுமே போட ஆரம்பிச்சிருவேன். இப்போ வந்து கொஞ்சம் பிஸ்னஸ்க்கு பண்ணுறதுனால எல்லா காசுமே அதில் போட்டதுனால காசுமே கொஞ்சம் கையில் நிற்க மாட்டேங்குன்னு சொல்லலாம். ஸோ அப்படி இருந்தாலுமே நான் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக ஒரு 100 ரூபா 100 ரூபான்னு சொல்லி நான் வந்து போட்டுட்டு தான் வச்சிட்ருக்கேன். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்குன்னு நினைக்கிறேன். உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் ஃபாலோ பண்ணுங்கள் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர்.